ஓகேண்ணா, சொல்லுங்கண்ணா.
காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த கோட்டுச்சேரி மேடு மீனவ கிராமத்தில் சிவராமன் சன் ஆஃப் விஜயன் என்பவரது விசைப்படகு எண் 1357 கடந்த 7ஆம் தேதி காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்றது. வழக்கம் போல கச்சத்தீவு கோடிக்கரை பகுதியில் நமது காரை மாவட்டத்தைச் சேர்ந்த மீன்பிடி விசைப்படகு தொழில் செய்வது வழக்கம். அந்த நேரத்தில் தொழில் செய்யும் போது புரொப்பல்லர் இரையில் கயிறு சிக்கியதனால் போட்டு வர முடியவில்லை. அந்த நேரத்தில் இலங்கை சிங்கள கடற்படை அந்த படகினை கைது செய்து அந்த விசைப்படகில் உள்ள 17 நபர்களையும் கைது செய்தனர் அறிகிறோம். இந்த படகினை தகவல் அறிந்தவுடன் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த பேட்டியின் மூலம் தெரியப்படுத்தியிருக்கின்றோம். இதை உடனடியாக புதுச்சேரி ஆளுநர் அவர்களும் புதுச்சேரி முதலமைச்சர் அவர்களும் மத்திய அரசுடன் விரைவாக பேசி இந்த விசைப்படகினையும் அந்த படகில் உள்ள 17 நபர்களையும் உடனடியாக மீட்டு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கடந்த காலங்களில் அந்த பகுதியில் நாங்கள் சிறுதொழில் முதல் நாட்டுப்படகு முதல் இயந்திர படகுகளை தொழில் செய்த பகுதிதான். வழக்கம் போல அந்த பகுதியிலே இரு நாட்டு மீனவர்களும் தொழில் செய்ய பேச்சுவார்த்தை மூலம் மத்திய அரசும் மாநில அரசும் விரைவாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்லதொரு முடிவினை எடுக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் புதுச்சேரி அரசு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் அந்த விசைப்படகிற்கும் 17 நபர்களின் குடும்பத்திற்கும் வாழ்வாதாரத்திற்கு வழியினை.